வணக்கம். தமிழடியான் யூகே யூடியூப் சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வருக வருகவென அன்புடன் வரவேற்கின்றேன். பிப்ரவரி மாதம் இருபத்தி ஓராம் திகதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வெள்ளிக்கிழமை இன்றைய நாளுக்கான முக்கிய செய்திகள். பிரித்தானியாவில் இருக்கின்ற சூப்பர் மார்க்கெட் ஒன்று தன்னுடைய ஊழியர்களுக்கு மீண்டும் சம்பள அதிகரிப்பை வழங்க உள்ளது. பிரித்தானியாவில் இருக்கின்ற பிரபலமான விற்பனை நிலையம் ஒன்று தன்னுடைய இருபத்தி மூன்று கிளைகளை மூட உள்ளது. பிரித்தானியாவின் மிகச்சிறந்த பியர் எது என்பது சம்பந்தமாக ஒரு கருத்து கணிப்பு ஒன்று எடுக்கப்பட்டது. அதனுடைய முடிவுகள் வெளியாகியுள்ளன. லண்டனில் கொண்டாடப்பட இருக்கும் சென்ட் பேட்ரிக்ஸ் டே சம்பந்தமாக மேலதிக விவரங்கள் வெளியாகியுள்ளன. லண்டனில் இருந்து பல ஐரோப்பிய நாடுகளின் நகரங்களுக்கு நேரடி தொடருந்து சேவைகள் ஆரம்பிக்கப்பட உள்ளன. இந்த செய்திகள் உட்பட பல செய்திகளும் தகவல்களும் இன்றைய வீடியோவில் காத்திருக்கின்றன. விரிவான செய்திகள் தொடர்கின்றன. பிரித்தானியாவில் இருக்கின்ற பிரபலமான சூப்பர் மார்க்கெட் ஒன்று தன்னுடைய ஊழியர்களுக்கு மீண்டும் சம்பள அதிகரிப்பை வழங்க இருக்கின்றது. அந்த நிறுவனம் எதென்று பார்த்தீங்கன்னு சொன்னால் அல்டி நிறுவனம். அல்டி நிறுவனம் இந்த பிப்ரவரி மாதத்தில் சம்பள அதிகரிப்பை ஏற்கனவே வழங்கியிருந்தது. இப்பொழுது மார்ச் மாதத்திலும் சிறிய அளவிலான சம்பள அதிகரிப்பை தன்னுடைய ஊழியர்களுக்கு வழங்க இருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. அதாவது மார்ச் மாதம் முதலாம் தேதியிலிருந்து அல்டியில் பணிபுரிகின்ற சாதாரண ஊழியர்கள் பன்னிரண்டு எழுபத்தி ஐந்து மணித்தியாலத்துக்கு பன்னிரண்டு எழுபத்தி ஐந்து என்கின்ற அடிப்படையில் சம்பள உயர்வை பெறுவார்கள். அதே போல விசேட தகமை பெற்றவர்கள், நீண்ட காலம் பணிபுரிபவர்கள் இந்த அடிப்படையில் வந்து மணித்தியாலம் ஒன்றுக்கு பதிமூன்று அறுபத்தி ஆறு பதிமூன்று அறுபத்தி ஆறு என்கின்ற அடிப்படையில் சம்பள உயர்வை அவர்கள் பெறுவார்கள். இது நாடளாவிய ரீதியில். அதே போல கிரேட்டர் லண்டன் ஏரியாவில் வசிப்பவர்களுக்கான சம்பள அதிகரிப்பு சற்று வித்தியாசமானது. அதை விளாண்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் சாதாரண ஊழியர்களுக்கு மணித்தியாலம் ஒன்றுக்கு பதினான்கு பவுண்ட்ஸ் ஐந்து பென்ஸாக இருக்கும். அதே போல விசேட தகமை பெற்ற ஊழியர்கள், நீண்ட காலமாக பணிபுரிபவர்களுக்கு பதினான்கு பவுண்ட்ஸ் முப்பத்தி ஐந்து பென்ஸாக இருக்கும் மார்ச் மாதம் முதலாம் தேதியிலிருந்து. எனவே இந்த இரண்டு மாதங்களில் இரண்டாவது தடவையாக தன்னுடைய ஊழியர்களுக்கான சம்பள அதிகரிப்பை அதிகரித்திருக்கின்றது அல்டி நிறுவனம். பிரித்தானியாவில் இயங்குகின்ற நவநாகரிக ஆடைகள் விற்பனை செய்கின்ற விற்பனையகமாகிய குயிஸ் நிறுவனம் தன்னுடைய இருபத்தி மூன்று கிளைகளை மூட இருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. அடுத்து வரும் சில மாதங்களில் இந்த இருபத்தி மூன்று கிளைகளும் மூடப்படும் என்று சொல்லி சொல்லப்படுகின்றது. அந்த நிறுவனத்துக்கு ஏற்பட்ட விற்பனை சரிவு மற்றும் நிர்வாக ரீதியாக ஏற்பட்ட பிரச்சனைகள் காரணமாக தன்னுடைய இருபத்தி மூன்று கிளைகளை மூட இருப்பதாக குயிஸ் நிறுவனம் அறிவித்திருக்கின்றது. இதன் மூலம் இருநூறு பேர் தங்களுடைய வேலைகளை இழப்பார்கள் என சொல்லப்படுகின்றது. இந்த இருபத்தி மூன்று கிளைகளினுடைய முழுமையான பட்டியலை இப்பொழுது நீங்கள் திரையில் பார்க்கலாம். இந்த இடங்களில் இருக்கின்ற குயிஸ் ஸ்டோர்கள் மிக விரைவில் மூடப்பட உள்ளன.
பிரித்தானியாவின் மிக பிரபலமான கொஃபி ஸ்டோர் ஆகிய கொஸ்தா கொஃபி தன்னுடைய ஊழியர்களுக்கு சம்பள உயர்வை வழங்க இருக்கின்றது. இந்த சம்பள உயர்வானது ஏப்ரல் மாதம் முதலாம் தேதியிலிருந்து நடைமுறைக்கு வரும் என சொல்லப்படுகின்றது. அதாவது இப்பொழுது வழங்கப்படுகின்ற சம்பளத்திலிருந்து ஐந்து சதவீத அதிகரிப்பை கொஸ்தா நிறுவனம் வழங்க இருக்கின்றது. கொஸ்தா நிறுவனத்துக்கு ஆயிரத்தி ஐநூறு கிளைகள் இருக்காம் யூகே முழுவதும். அதில் வந்து கிட்டத்தட்ட பதினையாயிரம் ஊழியர்கள் வந்து வேலை செய்யணுமாம். இந்த பதினையாயிரம் ஊழியர்களுக்கு தான் சம்பள அதிகரிப்பு வழங்கப்பட இருக்கின்றது. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் சாதாரண ஊழியர்களுக்கு வந்து, அதாவது காஃபி மேக்கர்ஸுக்கு வந்து இப்போ வந்து பன்னிரெண்டு பவுண்ட்ஸ் வந்து அடிப்படை சம்பளமாக வழங்கப்படுகிறது. ஏப்ரல் மாதம் முதலாம் தேதியிலிருந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பன்னிரெண்டு பவுண்ட்ஸும் அறுபது பென்ஸும் வழங்கப்படுமாம். அதே போல டீம் லீடருக்கு வந்து இப்பொழுது வழங்கப்படுகின்ற சம்பளம் அதிகரிக்கப்பட்டு ஏப்ரல் மாதம் முதலாம் தேதியிலிருந்து பன்னிரெண்டு தொண்ணூற்றி மூன்றாக இருக்கும் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. டீம் லீடர்ஸுக்கு ஏப்ரல் முதலாம் தேதியிலிருந்து பன்னிரெண்டு தொண்ணூற்றி மூன்று. அதே போல ஸ்பெஷல் ட்ரைனிங் எடுத்தவர்களுக்கு, அதாவது என்ன ஸ்பெஷல் ட்ரைனிங் என்று சொல்லி தெரியல, அது கொஸ்தால வேலை செய்கிறார்களுக்கு தான் தெரியும், அவைக்கு வந்து பதிமூன்று பவுண்ட்ஸும் நாற்பத்தி மூன்று பென்ஸும் ஏப்ரல் மாதத்திலிருந்து வழங்கப்படும் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. எனவே ஸ்பெஷல் ட்ரைனிங் எடுத்தார்களுக்கு வந்து பதிமூன்று நாற்பத்தி மூன்று. இந்த சம்பள அதிகரிப்பு பார்த்தீங்கன்னு சொன்னால் பொதுவாக யூகே முழுவதுக்குமான தொகை. அடுத்தது கிரேட்டர் லண்டன் ஏரியாவுக்கு எப்போவுமே வந்து சம்பளம் அதிகமாக இருக்கும். அவுட் ஆஃப் லண்டனை விட கிரேட்டர் லண்டன்ல அதிகமாக இருக்கும். அந்த அடிப்படையில் கிரேட்டர் லண்டன் ஏரியாவில் இயங்குகின்ற கொஸ்தா காஃபி ஸ்டோரில் வேலை செய்கின்ற சாதாரண ஊழியர்களுக்கு பதிமூன்று அறுபது சம்பள உயர்வாக இருக்கும். அதாவது ஏப்ரல் மாதம் முதலாம் தேதியிலிருந்து பதிமூன்று அறுபதாக இருக்கும். டீம் லீடர்ஸுக்கு வந்து பதிமூன்று தொண்ணூற்றி மூன்றாக இருக்கும். அதே போல ஸ்பெஷல் ட்ரைனிங் எடுத்தவர்களுக்கு வந்து பதினான்கு நாற்பத்தி மூன்றாக இருக்கும் ஏப்ரல் மாதம் முதலாம் தேதியிலிருந்து. பிரித்தானியாவின் மிகச்சிறந்த பியர் எது என்பது சம்பந்தமாக ஒரு போட்டி ஒன்று நடத்தப்பட்டது. இதுக்கெல்லாம் போட்டி நடத்துவினமா என்று கேட்டீங்கன்னு சொன்னால் ஓம் நடத்துவினம். இதே மாதிரி இன்னும் நிறைய விதம் விதமான போட்டிகளும் கருத்து கணிப்புகளும் வாக்கெடுப்புகளும் யூகேல இருக்கும், உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஸோ பிரித்தானியாவின் மிகச்சிறந்த பியர் எதுன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுக்கான போட்டி வந்து கடந்த ஒரு வருஷமாக நடந்ததாம். ஒரு வருஷமாக பிரித்தானியாவில் இருக்கிற முக்கியமான கம்பெனிகள் எல்லாம் தங்களுடைய பியர் அதனுடைய சாம்பிள் எல்லாம் அனுப்பி அந்த போட்டியில் கலந்து கொண்டவையாம். அதற்கான இறுதி சுற்று வந்து இந்த பிப்ரவரி மாதம் பன்னிரெண்டாம் தேதியிலிருந்து பதினஞ்சாம் தேதி வரைக்கும் நடந்திருக்கு. அந்த மூன்று நாளுமே வந்து இறுதி சுற்று நடந்திருக்குது. அதில் வந்து யாருமே எதிர்பார்க்காத ஒரு முடிவு ஒன்று வந்திருக்குது. ஏன்னு சொன்னால் பிரித்தானியாவில் இருக்கிற பியர் என்று கேட்டால் உங்களுக்கு சில ஃபேமஸான பிராண்டுகள் எல்லாம் ஞாபகம் வரும். ஆனால் இதில் போட்டியில் தெரிவு செய்யப்பட்டு வெற்றியாளராக தெரிவு செய்யப்பட்டதார் என்று பார்த்தீங்கன்னு சொன்னால் பிளாக் கோல்டு, பிளாக் கோல்டு என்று சொல்லப்படுற ஒரு வகையான பியர் தான் வெற்றியாளராக தெரிவு செய்யப்பட்டிருக்குது. இது வந்து ஏனைய பிராண்டுகளோட ஒப்படைக்குள்ள வந்து அவ்வளோ ஃபேமஸ் இல்லை. இது வந்து ஸ்கொட்லாந்தில் மேக் பண்ணப்படுற ஒரு வகையான பியர். ஸோ அதுதான் இப்போ பிரித்தானியாவினுடைய மிகச்சிறந்த பியராக வெற்றி வாகை சூடியிருக்கிறது. எனவே இந்த வீடியோ வந்து கடை வைத்திருப்பவர்கள் பார்த்து கொண்டிருந்தால் உங்களோட கடையில் வந்து பிளாக் கோல்டு இருந்தால் அதெல்லாத்தையும் தூக்கி டிஸ்பிளேல முன்னுக்கு வச்சு போட்டு நீங்கள் அந்த தகவலை சொல்லலாம். யூகேலேயே வந்து பெஸ்ட் பியர் இதென்று சொல்லி இப்போ இதுக்கு அவார்ட் கொடுக்கப்பட்டிருக்கிறது. எனவே இதை நீங்கள் வாங்குங்கன்னு சொல்லி ப்ரமோட் பண்ணி உங்களுடைய விற்பனையை வந்து அதிகரிக்கலாம்.
பிரித்தானியாவில் கொண்டாடப்படும் முக்கியமான கொண்டாட்டங்களில் ஒன்று சென்ட் பேட்ரிக்ஸ் டே. அந்த சென்ட் பேட்ரிக்ஸ் டே வந்து பிரித்தானியாவில் வசிக்கின்ற ஐரிஷ் இன மக்களால் வந்து கொண்டாடப்படும். ஒவ்வொரு வருடமுமே வந்து சிறந்த முறையில் அது கொண்டாடப்படும். அதுலேயும் பார்த்தீங்கன்னு சொன்னால் தலைநகர் லண்டனில் வந்து அது சிறந்த முறையில் கொண்டாடப்படும். அது சம்பந்தமான பரேட்ஸ் எல்லாம் இருக்கும், அதாவது ஊர்வலங்கள் எல்லாம் இருக்கும். எப்படி சைனீஸ் நியூ இயர்க்கு வந்து பெரிய பிரம்மாண்டமான அளவில் வந்து அந்த பரேட்ஸ் இருக்குமோ அதே மாதிரி இந்த சென்ட் பேட்ரிக்ஸ் டேக்கும் வந்து மிகப்பெரிய ஊர்வலம் ஒன்று நடத்தப்படும். அப்படின்னு சொன்னால் இந்த வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டுக்கான சென்ட் பேட்ரிக்ஸ் டே எப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், அந்த ஊர்வலம் எப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் அடுத்த மாதம் மார்ச் மாதம் பதினாறாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை கொண்டாடப்பட உள்ளது. மார்ச் மாதம் பதினாறாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நண்பகல் பன்னிரெண்டு மணிக்கு ஹைட் பார்க்கில் இருந்து இந்த பரேட் வந்து ஆரம்பிக்கும். இந்த ஊர்வலம் வந்து ஆரம்பித்து பிக்காதிலி, பிக்காதிலி சர்க்கஸ் இந்த இடங்களுக்கெல்லாம் போய் கடைசியாக வந்து ஒயிட் ஹோலில் போய் முடிவடையும். இதில் வந்து ஐம்பதாயிரம் வரையான மக்கள் கலந்து கொள்வார்கள் என்று சொல்லி சொல்லப்படுகின்றது. லண்டனிலே வசிக்கின்ற ஐரிஷ் இன மக்களால் ஏற்பாடு செய்யப்படுகின்ற மிக பிரம்மாண்டமான ஒரு விழாவாக இந்த சென்ட் பேட்ரிக்ஸ் டே இருக்கும் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. இதற்கான விவரங்களை வந்து லண்டன் மேயர் சாதிக்கான் அவர்கள் வெளியிட்டிருக்கின்றார். எனவே சென்ட் பேட்ரிக்ஸ் டேயில் நீங்கள் கலந்து கொள்வதற்கு ஆர்வமாக இருந்தால் அடுத்த மாதம் பதினாறாம் திகதி ஞாயிற்றுக்கிழமை இந்த திகதியை ஞாபகம் வச்சுக் கொள்ளுங்க. நண்பகல் பன்னிரண்டு மணிக்கு ஹைட் பார்க்கிலிருந்து அந்த ஊர்வலம் ஆரம்பிக்க உள்ளது. அடுத்ததாக ஒரு மகிழ்ச்சியான செய்தி என்னென்று சொன்னால், லண்டன்ல இருந்து பல ஐரோப்பிய நாடுகளில் உள்ள முக்கியமான நகரங்களுக்கு நேரடி தொடருந்து சேவைகள் ஆரம்பிக்கப்பட உள்ளன. இப்போதைய சூழ்நிலையில பார்த்தீங்கன்னு சொன்னா லண்டன்ல இருந்து யூரோஸ்டார் சர்வீஸ் வந்து பாரிஸுக்கும் பிரசல்ஸுக்கும் ஆம்ஸ்டர்டாமுக்கும் இருக்குது. இந்த சர்வீஸ் வந்து நீண்ட காலமாக இருந்து கொண்டு வருது. அதாவது இந்த ஆங்கில கால்வாய்க்கு அடியில் இருக்கிற சனல் டனல் உருவாக்கப்பட்ட காலத்திலிருந்து, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலாம் ஆண்டுல இருந்து இப்போ வரைக்கும் யூரோஸ்டார் அந்த அந்த கம்பெனி மட்டும்தான் தங்களுடைய தொடருந்து சேவைகளை வந்து ட்ரெயின் சர்வீஸை வந்து இயக்கி கொண்டு வரினம். கிட்டத்தட்ட அந்த மொனோபோலி என்று சொல்ற மாதிரி அவர்கள் மட்டும்தான் அதை வந்து நடத்தி கொண்டு வரினம். ஆனால் இப்போ லண்டன் சென்ட் பங்கராஸ் இன்டர்நேஷனல் தொடருந்து நிலையம் வந்து ஒரு முடிவு எடுத்திருக்கு என்னன்னு சொன்னால், அவர்களுடைய தொடருந்து நிலையத்தில் இருந்து ஐரோப்பிய நாடுகளில் இருக்கிற முக்கியமான நகரங்களுக்கு வந்து வேற கம்பெனிகளை பயன்படுத்தி வேற ட்ரெயின் சர்வீஸ்களை பயன்படுத்தி நேரடி தொடருந்து சேவையை வந்து இயக்கிறதுக்கு முடிவெடுத்திருக்காம். இது ஒரு நல்ல முடிவு, வரவேற்கப்பட வேண்டிய முடிவு. ஏன்னு சொன்னால் ட்ரெயின் டிக்கெட்டுக்கான விலைகள் குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்குது முதலாவது. ரெண்டாவது வந்து லண்டன்ல இருந்து நீங்கள் நேரடியாக நிறைய நகரங்களுக்கு போக முடியும்ன்றது உண்மையாகவே ஒரு மகிழ்ச்சியான செய்தி. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இரண்டு விதமான கம்பெனிகள் வந்து தெரிவு செய்யப்பட்டிருக்குது. ஒன்று வந்து London Saint Pancras high speed, இவர்களும் வந்து ட்ரெயின் சர்வீஸை வந்து ஆப்ரேட் பண்ணுவினம். அதே மாதிரி இன்னும் ஒரு கம்பெனி வந்து கெட் லிங்க் என்று சொல்லப்படுற இன்னும் ஒரு கம்பெனி. இந்த ரெண்டு கம்பெனி வந்து இப்போ அக்ரிமெண்ட்ல வந்து சைன் வச்சிருந்தோம். எனவே மிக விரைவில் ட்ரெயின் சர்வீஸ் வந்து ஆரம்பிக்கப்படும் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. இதில் வந்து London Saint Pancras high speed வந்து எந்தெந்த நகரங்களுக்கு சேவை செய்ய போயிடும் என்று சொல்லி தகவல்கள் வெளிவரையில. ஆனால் கெட்லிங்க் கம்பெனி வந்து லண்டன்ல இருந்து எந்தெந்த ஐரோப்பிய நகரங்களுக்கு தன்னுடைய தொடருந்து சேவையை நடத்த போகுது என்று சொல்லி ஒரு பட்டியல் வந்திருக்குது. அதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் மிக முக்கியமான நகரம் போர்தோ, பிரான்ஸில் இருக்கிற போர்தோ. எனவே நீங்கள் லண்டனில் ஏறுறீங்கன்னு சொன்னால் நேரடியாக போர்தோவில் போய் இறங்கலாம், மிகவும் வரவேற்கப்பட வேண்டிய ஒன்று. அதே போல் ஜெர்மனியில் இருக்கிற கொலோன் நகரம், அதே போல் ஜெர்மனியில் இருக்கிற பிராங்க்ஃபர்ட் நகரம், அதே போல் சுவிட்சர்லாந்தில் இருக்கின்ற ஜெனீவா நகரம், பிரான்சில் இருக்கின்ற மாசை நகரம், அதே போல சுவிட்சர்லாந்தில் இருக்கின்ற ஜூரிச் நகரம். இந்தந்த நகரங்களுக்கு இனிமேல் லண்டன்ல இருந்து நேரடி தொடருந்து சேவைகள் ஆரம்பிக்கப்பட உள்ளன என்று சொல்லி தகவல்கள் வெளியாகியுள்ளன. மிக விரைவில் இந்த சேவை வந்து ஆரம்பிக்கப்படுமாம். இப்ப இருக்கிற சூழ்நிலையில பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு மணித்தியாலத்துல ஒவ்வொரு மணித்தியாலத்திலையும் வந்து ஆயிரத்தி எண்ணூறு பயணிகள் லண்டன் சென்ட் பங்கராஸ் இன்டர்நேஷனல் ஸ்டேஷன்ல இருந்து போயினமாம். ஆயிரத்தி எண்ணூறு பயணிகள். ஆனா இனி இதெல்லாம் அதிகரிச்சா பிறகு ஒரு மணித்தியாலத்துல வந்து ஐயாயிரம் பயணிகள் தங்களுடைய பயணத்தை மேற்கொள்வார்கள் என்று சொல்லி சொல்லப்படுது. ஒவ்வொரு மணித்தியாலத்துக்கும் ஐயாயிரம் பயணிகள். எனவே லண்டன் சென்ட் பங்கராஸ் இன்டர்நேஷனல் தொடருந்து நிலையம் வந்து சும்மாவே பயங்கர பிஸியாக இருக்கும், சரியான டிராஃபிக்காக இருக்கும். இனி இந்த சர்வீஸ் எல்லாமே ஆரம்பிக்கப்பட்ட பிறகு இன்னும் அது சரியான டிராஃபிக்காக இருக்கும். இருந்தாலும் பரவாயில்லை, இப்படியான சேவை வந்து ஆரம்பிக்கிறது உண்மையில் வரவேற்கப்பட வேண்டிய ஒரு விடயமாகும். நல்லது அன்பான உறவுகளே, இத்துடன் இன்றைய செய்திகளும் தகவல்களும் நிறைவு பெறுகின்றன. மீண்டும் மற்றொரு வீடியோவில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.